வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள், தார் சாலை போடுதல், கட்டிடப் பணிகள், பல்வேறு பொது பணிகள் ஆகியவற்றிற்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே அறுவடை. தற்பொழுது அறுவடை பணிகளை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்ட பகுதிகளில் மஞ்சள் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் நிலக்கடலை அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது நேற்று முன்தினம் பெய்த மழை நிலக்கடலை மற்றும் மஞ்சள் அறுவடையை பாதித்தது. பல்வேறு அதேபோல உளுந்து அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த மழைப்பொழிவு இந்த நேரத்தில் பாதிப்பை கொடுத்தாலும் இதற்கு அடுத்த விவசாயத்திற்கு மழை ஒரு வரப்பிரசாதம் தான். இருந்தாலும் இந்த நேரத்தில் மழை எப்படி இருக்கும் என்று எதிர்நோக்கி கொண்டிருக்கூடிய அறுவடை விவசாயிகளுக்கு ஆய்வறிக்கை. அதாவது தினசரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், குறிப்பாக கேரள எல்லையோரத்தில் தினசரி கேரள எல்லையோரம் கேரளாவில் மழை இருந்துகிட்டே தான் இருக்கும். தென் மாவட்டத்தில் கன்னியாகுமரியிலையும் தேனி மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் தினசரி மழை இருக்கும். கர்நாடக எல்லையோரத்தில் நீலகிரி மாவட்டம் தொடங்கி ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் ஆந்திர எல்லையோர மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் மழை இருக்கும். தினசரி இருக்கும், ஒதுக்குதலுடன் இருக்கும். ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோரம் அந்தியூர், எண்ணமங்கலம் இந்த பகுதிகளிலையும் மழை இருக்கும். ஆனால் ஒதுக்குதல் தான் இருக்கும். இதுல நீலகிரியை போல் வால்பாறை இருக்குமாங்கிறது சந்தேகம். ஆனால் மூணாறில் இருக்கும், முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியில் இருக்கும். இது சில நேரங்கள்ல மேற்கு காரோட வேகம் கூடும் பொழுது கிழக்கே வரும் மழை, கிழக்கு காரோட வேகம் கூடும் பொழுது மேற்கே தள்ளப்படும் மழை. இதுல பாலக்காட்டு கணவாயில குவிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பொழுதாவது ஒரு நாள் குவிக்கும். பெரும்பாலும் இந்த தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக பொழியக்கூடிய இடத்துல கோடை மழை எல்லாமே மே மாதம் தான் பொழியும். இருந்தாலும் அருகே அருகே காற்று குவிதலின் காரணமாக மழை வாய்ப்பு வாரத்திற்கு ஒரு முறையாவது கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் உறுதியாக ஒரு இடத்துல பெய்யும், ஒரு பெய்யாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் முக்கடலிலிருந்தும் காற்று குவிதல் இருக்கிறது. முக்கடலில் இருக்கக்கூடிய உயரழுத்தம், தாழ்வழுத்தம் இவையோட இடம், தூரம், வேகம் இவற்றை பொறுத்து நாளுக்கு நாள் மாறுபடும்.
இன்றைய தேதியை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டிய மேற்கு மாவட்டங்களுக்கும் கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லலாம். வங்கக்கடலோரம் நேற்று முன்தினம் போல் வந்து எல்லை பாதிக்குமா என்கின்ற ஒரு அச்ச உணர்வு விவசாயிகளை இருக்கு. இத்தோட போயிட்டுனா எள் தப்பித்து விடும். இதோட போயிட்டுனா அறுவடை தானியங்களாகிய நிலக்கடலை தப்பித்து விடும். நிலக்கடலை எல்லாம் மண்ணுக்குள் இருக்கிறது முதிர்ந்த நிலையில மழை பெய்து விட்டால் மண்ணுக்குள்ளேயே முளைத்து விடும் என்ற அச்சமும் அவர்கள்ட்ட இருக்கிறது. இதோட போயிட்டா எள் தப்பித்து விடும். இதற்கு மேல் மழை பொழிந்தால் எள் சோர்ந்து விடும், வேரடுகள் வந்துவிடும். ஆகவே இவையெல்லாம் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நிலையில மழை பொழிவு குறிப்பிட்ட இடங்களில் அதிகமாகவும் குறிப்பிட்ட இடங்களில் குறைவாகவும். நேற்றை முன்தினம் பாருங்க, வேதாரண்ய உப்பள பகுதிக்கு பெரிதா மழை இல்லை, ஆனால் பெய்திருக்கும் என்று பார்த்தேன், காற்றுடன் போனது. தலைஞாயிறுல கம்மி, ஆனால் அதற்கு அருகே இருக்கக்கூடிய தலைஞாயிறுக்கும் இதுக்கும் ஒரு பத்து கிலோமீட்டர் தான் ஏர் டிஸ்டன்ஸு. இதுல எட்டு சென்டிமீட்டர் மழை திருத்துறைப்பூண்டி, ஆனால் தலைஞாயிறுல ரெண்டு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டரோட போயிடுச்சு. வேதாரண்யத்துல மழை பெரிதா இல்லை, ஆனால் தகட்டூர்ல ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல். முத்துப்பேட்டை வேதாரண்யம் இடைப்பட்ட பகுதியில் மழை, ஆனால் முத்துப்பேட்டைக்கு மேற்கே மழை இல்லை. காற்று காற்று மரங்களை சாய்த்தது. இரண்டாவது கஜா புயல் வந்து விட்டதாக அச்ச உணர்வோடு இருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட வானிலை மீண்டும் ஒரு முறை ஏற்படாது, கவலைப்படாதீர். அதிக மழைப்பொழிவு குறிப்பிட்ட இடங்களில் கொட்டுவதோ, அதிக காற்றுடன் கொட்டுவதோ, அதிக இடிமின்னல் கொட்டுவதோ என்பது பரவலாக இருந்தது அன்றைக்கு, அதுபோல் பரவலாக இருக்காது. அறுவடை விவசாயிகள் அச்சமின்றி அறுவடை செய்யலாம். ஆனால் ஈரோடு மாவட்டம் வடக்கு, அதே போல நீலகிரி மாவட்ட பகுதி, அதே போல கேரள எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எல்லா மாவட்டங்களுக்கும் மாலை இரவு மழைப்பொழிவு உண்டு. ஒதுக்குதலோடு தான் இருக்கும். இந்த உசிலம்பட்டி, பேரையூர், அதே போல விருதுநகர் மாவட்ட ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சங்கரன்கோயில் உள்ளிட்ட அந்த பகுதி ஓரப்பகுதி, அதே புளியக்குடி கிருஷ்ணாபுர பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலைப்பகுதி, மாஞ்சோலை, இதெல்லாமே சேர்த்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, ஒசூர், கிருஷ்ணகிரி, பெண்ணாகரம், மேட்டூர், கொளத்தூர் இதை ஒட்டி நெருப்பூர் இதை ஒட்டிய பகுதிகளுக்கெல்லாம் மழை வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஒதுக்கி தான் இருக்கும். இன்றைக்கு இப்போ அறிவித்திருங்கன்னா இன்றைக்கே பெய்திடாது. ஒரு ஒரு வாரத்துக்குள்ளார இந்த இடத்துல எல்லாம் மழை கண்டிப்பாக பொழிந்துடும். ஆனால் என்றைக்கும் பெய்யலாம். அறுவடை விவசாயிகள் அறுவடை தானியங்களை மூடி பாதுகாக்க வேண்டும். அதே போல பூச்சி விரட்டு அடிக்கிறதா மாலை இரவு மழை தான். நல்லா புரிஞ்சுக்கிங்க, மாலை இரவு மழை தான். அதனால காலையில நீங்கள் அடிக்கலாம். எங்கே அதிகாலையில மழை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈரோடு மாவட்ட எல்லையோரத்தில் இந்த நள்ளிரவு வந்த மழை அதிகாலையில் தொடரலாம். அதுவும் பொழுது விடிந்ததும் எல்லா இடத்துக்கும் போயிடும். அடுத்தது மதிய வெயில் வந்த பிறகு தான் மழை, மதியத்துக்கு மேலே தான் மழை. காற்று லேசாகி மேலெழுந்த பிறகு மீண்டும் காற்று உள்ளே வந்த பிறகு காற்று குவிதல் ஏற்படுத்த பிறகே தான் மழை. இல்லைன்னா காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மரங்களால் குளிர்விக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் மழை இருக்கும். ஆக மதியத்துக்கு மேலே தான் மழை. மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலைக்குள் மழை. காலையில் மழை இருக்காது. காலையில் நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கலாம். அதே போல் உலர்த்துதல், காலையில் உலர்த்தலாம். ஆனால் மாலை மழை வந்துவிடும். முன்னெச்சரிக்கை அவசியம். எல்லா மாவட்டங்களுக்குமே வாய்ப்புண்டு. கடலோரம் குறைவு வாய்ப்பு, மேற்கே போக போக மலையோரம் வாய்ப்பு கூடுதல். கர்நாடக கேரள கேரள எல்லையோரம் வாய்ப்பு கூடுதல். வங்க கடலோரம் வாய்ப்பு குறைவு. ஆனால் வாய்ப்பு குறைவை தவிர வாய்ப்பு இல்லை என்று சொல்லவில்லை. முன்னெச்சரிக்கை அவசியம். ஓரிரு இடங்களில் மழை இருக்கலாம். வங்க கடலோரத்திற்கும் இந்த மாத இறுதிக்குள் மழை இருக்கிறது. இந்த சுற்றின் மழை, அடுத்த சுற்றின் மழை. மே மாதம் மூன்று நிகழ்வு இருக்கிறது. மே மாதத்தில் ரெண்டு வலுவான நிகழ்வு இருக்கு. இதெல்லாம் மழைப்பொழிவு தர இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எதுக்கு நான் சொல்றேன்னா, சார் கோடையில் உப்பளத்துக்கு பாதிப்பு வருமா? உப்பளத்திற்கு இந்த ஊருக்கு இந்த இடத்துல மழைப்பொழிவு அதிகம் தரும்னு சொல்ல முடியாது. நிகழ்வு வருது, அது பழவேற்காட்டுக்கு உப்பளத்துக்கு அதிக மழை தரலாம், அல்லது மழைக்கான உப்பளத்துக்கு அதிக மழை தரலாம். கோடை மழை வெப்பச்சலன மழையாக வரும் பொழுது அது வேதாரண்ய பகுதிக்கு அதிக மழை தரலாம், அதே தூத்துக்குடிக்கு அதிகம் தரலாம். ஆனால் எந்த இடத்துக்குனாலும் கோடையில் மூணு சிஸ்டத்தில் ஒரு சிஸ்டம் உப்பளத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மழை இருக்குது. செங்கல் சூளைக்கும் இடைவெளி பார்த்து நீங்கள் வானிலை அறிந்து நீங்கள் செங்கல் சூளை பணியை செய்யணும். அது செங்கல் கட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, தீயிடுதலாக இருந்தாலும் சரி, எல்லாமே. அதே போல் சாலை போடுற பணி, சாலை போடுறதுக்கு இப்போ கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது டெல்டாவிற்கு. ஆனால் மேற்கு மாவட்டங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. ஆனால் அதே நேரத்தில் மழை பெய்யும்னு நம்ம வச்சுட்டே இருந்தோம்னா மாதக்கணக்காயிடும். ஆனால் மா கோடையில் மே மாதத்தில் அதிக மழை இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் பட்டுமான பணிகளை முடித்து விட வேண்டும். எல்லாமே மாலை இரவு மழை தான். நேற்று முன்தினம் பெய்த மழை போல் பெய்யாது இன்றைக்கு. ஆனால் பரப்பில் குறைந்திருந்தாலும் மழை மேற்கே உறுதி, கிழக்கே மத்தியில் கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. வரக்கூடிய நாட்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே குறைந்த பரப்பில் இருந்து கொண்டே இருக்கும். பெய்யும் இடத்தில் வலுத்த மழை இருக்கும். வங்க கடலோரம் வாய்ப்பு குறைவு, குறைந்த இடத்தில் மழை இருக்கும். குறைந்த இடத்தில் பெய்தாலும் பெய்யும் இடத்தில் அதிகமாக இருக்கும். ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர்னு கூட அதிகமாக பெய்யும். ஆனால் இதுவே அறிக்கை, இறுதியான அறிக்கை அல்ல. வானிலை மாறுதலுக்குட்பட்டது. நிகழ்வுகள் செட்டிங் செட்டாவதை பொறுத்து, காற்று குவிதலை பொறுத்து, உலக வானிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பொறுத்து எங்கோ ஒரு இடத்துல மாற்றம் ஏற்படுத்துவது சங்கிலி தொடர்போல் மாற்றத்தை கொண்டு வந்து இங்கே விட்டுவிடும். ஆனால் கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்பதையும், கோடை வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி என்பதையும், ஒரு சில நாள் வெயில் அதிகமாக தென்பட்டாலும் ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது சராசரி வெயில் தான் இருக்கும். ஆனால் மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எந்த இடத்திலும் எப்பொழுதும் மழை பெய்யலாம். மாலை இரவு மழை பொழிவு தான் இப்பொழுது. பருவமழை மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கிடும். மேலே மூன்று வலுவான மூன்று நிகழ்வு இருக்குது. அதில் ரெண்டு வலுவான நிகழ்வு இருக்குது. சாதாரண காற்று சுழற்சிகள் ஏப்ரலில் இருக்குது, மழைப்பொழிவுகள் இருக்குது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.